ரோமர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். இலவசமாய் அவருடைய கிருபையினாலே கிறிஸ்து இயேசுவிலுள்ள மீட்பைக் கொண்டு நீதிமான்களாக்கப்படுகிறோம். தேவ பிள்ளைகளே, கொடைக்கானல் மலையிலிருந்து உங்களோடு பேசுகிறேன். தேவனுடைய இந்த அழகிய படைப்புகளை பாருங்கள். இவைகளையெல்லாம் நாம் அனுபவிப்பதற்கு தேவனுடைய ரட்சிப்பு ரொம்ப தேவைப்படுகிறது பாருங்க. வேதம் சொல்லுகிறது, இயேசு சிலுவையிலே அவர் மரித்து உயிர்த்தெழுந்த போது நம்மை அவர் அவருடைய இரத்தத்தினாலே சிலுவை பாடுகளினாலே நீதிமான்களாக மாற்றியிருக்கிறார். அதாவது இப்பொழுது நாம் தேவனால் ஏற்றுக்கொள்ளப்பட்டவர்களாய் மாற்றப்பட்டிருக்கிறோம். இப்பொழுது நாம் தேவனுடைய சமூகத்திலே தைரியமாய் நிற்பதற்கு தகுதியுள்ளவர்களாய் மாற்றப்பட்டிருக்கிறோம். இப்பொழுது நாம் குற்றமற்றவர்கள் என்று தேவனால் அறிவிக்கப்பட்டிருக்கிறோம். ஆதலால் தேவ பிள்ளைகளே, இப்பொழுது நீங்கள் தேவனால் தகுதி பெற்றிருக்கிறபடியினால் இப்படிப்பட்ட அழகான படைப்புகளை பார்க்கும்போது கர்த்தரை துதியுங்கள்.